Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily with instant payment. Start from day one. Same. Name and qualification triple nine four one zero four one six zero. Tamil Nadu based S B O Digital Company triple nine four one zero four one six zero contact.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நான் என்னை நேசிக்கிறேன், அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்று திரும்ப திரும்ப கூறும்போது உலகமே நம்மை ஏற்றுக்கொள்ளுமா, நம்மை விரும்புமா? வாங்க பார்க்கலாம். பாசமிக்க உறவுகள், நல்ல வேலை, எதை தேவைக்கு அனைத்தும் இருந்தாலும் சிலரை பார்த்தால் ஏன் தான் வாழ்கிறோமோ எனும் ரீதியில் உற்சாகமற்று வாழ்வார்கள். அவர்களின் செயல்கள் சுறுசுறுப்பற்று, முகத்தில் களை இழந்து கடமைக்கு வாழ்வது போன்று வாழ்வது அப்பட்டமாக தெரியும். இவர்கள் இப்படி இருக்க என்ன காரணம்? இவர்களிடம் கவனித்தால் ஒன்று புரியும். இவர்கள் தன்னையும் பாராட்டி கொள்ள மாட்டார்கள், பிறரையும் பாராட்ட மாட்டார்கள். சரி, அப்படி என்ன பிரச்சனை இவர்களுக்கு? சுய பிரகடனம் பிடிக்காத நபர்களாக இருப்பதுதான் இவர்களின் இந்த தன்மைக்கு காரணம். சு சுய பிரகடனம் என்பது சரியா என்பது சிலரின் கேள்வி. நிச்சயம் சரியே என்கிறார். இவரின் சுய பிரகடனங்களை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் மிரர் ஒர்க் எனப்படும் கண்ணாடி முன் நின்று நம் கண்களை உற்று நோக்கி நமது சுய பிரகடனங்களை கூறும் பயிற்சி சிறப்பாக கருதப்படுகிறது. நமக்கு நாமே தரும் ஒரு அற்புதமான பரிசுதான் இந்த கண்ணாடி பயிற்சி எனலாம். நமது செய்கைகளுக்கு நாமே காரணம் எனும்போது வெற்றியை நோக்கி செல்ல வைக்கும் இந்த சக்தியாகவே, உந்து சக்தியாகவே இந்த கண்ணாடி பயிற்சி விளங்குகிறது. கண்ணாடி முன்னின்று கண்களை கூர்ந்து பார்த்தபடி நான் என்னை நேசிக்கிறேன், அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்று திரும்ப திரும்ப கூறும்போது இந்த உலகமே நம்மை விரும்பும் பாதுகாப்பான இடமாக நம்மால் உணர முடியும்.
நேர்மறையான சுய பிரகடனம் நம் ஆழ்மனதில் நம்பிக்கை அளித்து நன்மையான எண்ணங்களை வளரச் செய்தால் நம்முடைய சுய நம்பிக்கை, சுயமரியாதையும் அதிகரிக்கச் செய்கிறது. இந்த கண்ணாடி பயிற்சியானது நமக்குள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். எத்தகைய எண்ணங்கள், செயல்கள் மேற்கொண்டால் வெற்றிகரமான வாழ்வை ஆக்க முடியும் என்பதை தெளிவாக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க நாம் என்ன மாதிரியான எண்ணங்களை விளக்க வேண்டும் என்பதை உணர்த்தும். நாம் ஒரு நல்ல செயல் செய்தால் வேறு யாரும் பாராட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நம்மை நாமே பாராட்டி கொள்வதுதான் சிறந்தது. கண்ணாடி முன் நின்று நன்றி நன்றி, இந்த நல்ல செயல் செய்ததற்கு மிக்க நன்றி என்று மனமிட்டு பாராட்டுங்கள். அதேபோல் நாம் எதிர்பாராத விதமாக தவறுகள் நிகழும்போது கண்ணாடி முன் நின்று நான் உன்னை நேசிக்கிறேன், எல்லாம் மாறக்கூடியவையே, தவறு செய்து விட்டாய், ஆனால் தளராதே, தவறை உணர்ந்து உயிர்த்தெழு, நான் உன்னை எப்போதும் நேசிப்பேன் என்று கூறுங்கள். இனி காலையில் எழுந்தவுடன் இரவு படுக்கச் செல்லும் முன் கண்ணாடியின் முன் நின்று நான் என்னை நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஐந்து முறை கூறி பாருங்கள். அதுடன் நாள் முழுவதும் நேர்மறையான செய்திகள் மட்டுமே செவிமடுத்து கேளுங்கள். இந்த கண்ணாடி பயிற்சியை தொடர்ந்து செய்தால் சுலபமாக மாறும் வாழ்க்கை. இனி காலையில் எழுந்தவுடன் இரவு படுக்கச் செல்லும் முன் கண்ணாடியின் முன் நின்று நான் என்னை நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஐந்து முறை கூறி பாருங்கள். நாள் முழுவதும் நேர்மறையான செய்திகளை மட்டுமே செவிமடுத்து கேளுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.